அனைவருக்கும் வணக்கம். தொடக்க கல்வி அரசு நிதி உதவி பெறும் தொடக்க மற்றும் நடுநிலை பள்ளிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் கல்வியாண்டிற்கான பணியாளர் நிர்ணயம், உபரி ஆசிரியர்கள் கண்டறியப்பட்டது, பணி நிரவல், மாற்றுப்பணி நடவடிக்கைகள் மேற்கொள்ளுதல் தொடர்பான அறிவுரைகள் மற்றும் இந்த கடிதம் தான் உங்களுக்கு இப்போ கிடச்சிருக்கு. இதோட டேட் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஸோ இதுபடி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உபரி ஆசிரியர்களுக்கான பணி நிரவல் கலந்தாய்வினை இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று எமிஸ் இணையதளத்தில் மூலம் முடித்தல் வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுபோன்று மாற்றுப்பணி அப்படின்றதையும் இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நடத்தி முடிக்கப்பட வேண்டும்னு சொல்கிறாங்க. ஒருவேளை நீங்கள் உபரி ஆசிரியராக இருந்தால், இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.